நல்லா தான் இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு சூசியம் ஒன்று செய்ய போகிறோம். சூசியத்துக்கு இன்றைக்கான பொருட்கள் வந்து நெய், ஏலக்காய், உளுந்து, கடலைப்பருப்பு, தேங்காய், அரிசி. இன்றைக்கு கடலைப்பருப்புல சூசியம் செய்ய போகிறேன். அதுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இது அவிச்சு எடுக்கணும். அரிசி ஊற வச்சிருக்கேன்.
உளுந்து
நாங்கள் இப்போ இது ரெண்டையும் சேர்த்து அரைப்போம். இது அரிசி,
உளுந்து.
இப்போ நான் அரைச்சி இது எடுத்து அரிசியையும் உளுந்தையும் அரைச்செடுத்து இப்போ ஒரு இப்படி நான் அதை தொட்டு போடுற மாதிரி இப்படி லிக்கிட்டாக இருக்கணும். லிக்கிட்டாக நல்ல ஒரு கொஞ்சம் தண்ணி தன்மை மாதிரி, ஆனால் ஆக தண்ணியும் இல்லாமல் ஆக இருக்கவும் இல்லாமல் இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறேன் இதை. ஓகே, நாங்கள் இப்போ வந்து சட்டி வந்து சூடு வந்துட்டுது. இனி கொஞ்சம் நெய் எடுத்து வச்சு நெய்யை இதுக்குள்ள போடுவோம். நெய்யை போட்டு நெய் உருகின உடனே இப்போ தேங்காய் பூ போட்டு அதில் வறுத்து எடுப்போம் கொஞ்சம். ஓகே, இப்போ நெய்யெல்லாம் உருகி கட்டி இல்லாமல் வந்துட்டு இதுக்குள்ள. இனி இதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த தேங்காய் பூ போட போகிறோம். நல்ல பொன்னிறமாக வர மட்டும் நாங்கள் கொஞ்சம் வறுத்தெடுப்போம். தண்ணித்தன்மை இல்லாமல் கொஞ்சம் வந்து நல்ல உதிர் தன்மையாக இருக்க மட்டும் நல்லா வறுத்தெடுப்போம். இதை இனி வந்து நாங்கள் கொஞ்சம் குங்குமப்பூ போடுவோம் இருக்குல்ல, ஏனெண்டா கொஞ்சம் கலருகள் வர்றதுக்காக. இப்போ நல்ல கலரை இப்படி ஒரு இது இதாக வந்துட்டுது. இந்த கலரோட சேர்த்து ஒரு கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் செஞ்சுட்டு அப்புறம் திருப்பி நிப்பாட்டுவோம் காணுமினி. இப்போ இந்த தேங்காய் பூலேருந்து நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. இதோட நாங்கள் கொஞ்சம் ஏலக்காயையும் போட்டு இதுக்குள்ள கொஞ்சம் வறுத்து விடுவோம். பிறகு வேணும் கூட தேவைண்டா பிறகு கலவையை கலந்தா பிறகு மிச்சத்தை போடலாம். இப்போ அடுப்பை நிப்பாட்டுவோம். இப்போ அடுப்பை நிப்பாட்டி போட்டு இனி கடலை பருப்பு கொண்டு அவிஞ்ச அடி அவிய வச்சுக்கிற கடலை பருப்பு அதை வந்து கொஞ்சம் மாற விட்டுட்டு இதுக்குள்ள மசிச்சு போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். சர்க்கரை போட வேணும், சர்க்கரையோட சேர்த்து போடுவேன் நாங்கள். இனி நாங்கள் இந்த சர்க்கரையை இதுக்குள்ளே போடுவோம். இந்த சூட்டோட போட்டால் கொஞ்சம் சர்க்கரை வந்து உருகி வந்துடும். ரெண்டும் சேர்ந்து இந்த கலரில் வந்திருக்குது, நல்ல வடிவாக ஒரு கலரில் வந்திருக்குது. இனி இதுக்குள்ளே பருப்பை கொஞ்சம் மசிச்சு இதுக்குள்ளே போட்டு பிறகு ஒவ்வொரு ஒரு கட்டி கட்டியாக எடுத்து அதுக்குள்ளே வந்து நாங்கள் வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கலாம். ஓகே, இது ஆறட்டும் கொஞ்சம். இது நல்ல ஒரு கலரில் வந்துட்டு இனி நான் வந்து பருப்பு எடுத்துட்டு வரேன். இப்போ நாங்கள் கடலை பருப்பை அவிச்சு மசிச்சு கொண்டு வந்திருக்கிறோம். இனி இதை இந்த தேங்காய்ப்பு கலவையோட சேர்த்து நாங்கள் க கலக்க போகிறோம். இதுக்குள்ள வந்து சுடுவது கை வைக்க முடியாது. நெய்யும் சேர்ந்து தேங்காயும் சேர்ந்தபடியே நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக உருட்டி எடுக்க போகிறேன்.
நாங்கள் இப்போ அரைச்சி வச்ச மா இந்த உருட்டி உருட்டி கொண்டு வந்துட்டோம். மா அரைச்சி வச்சுட்டோம். இதுக்குள்ள கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். நான் உப்பு போடல முதல், அதில் கொஞ்சம் உப்பும் போட்டால் இந்த மாவுக்கு உப்பு போட்டால் நல்லா இருக்கு. ஓகே, இதுக்குள்ள உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகே, இனி வந்து எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து இப்போ இதுக்குள்ள எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டும் எண்ணெய். ஓகே, நாங்கள் இப்போ இந்த மாவில் துவச்சு இதை உள்ளுக்கு போட போகிறோம். அடுப்பை குறைச்சி விடுவோம். அடுத்தது நான் ஒரு வாட்டி எடுத்துட்டேன். இனி மறுவாட்டி போட. இது வந்து அரிசி மாவும் உளுந்து உளுந்தும் சேர்த்தபடியாக வெளியிலையும் போடுற மா வந்து நல்ல சத்தாக இருக்கும், உள்ளுக்கும் நல்ல சத்தாக இருக்கும். நார்மலாக வந்து வெறும் மாவிலையும் பைத்தம் மாவை என்ன கடலை மாவிலையும் தான் இதை துவைச்சி போடுறவங்க. ஆனால் நாளைக்கு ஒரு மாதிரி இப்படி செஞ்சு பார்ப்போம்னு பார்த்தோன்னா நம்ம நல்ல புசு புசண்டு நல்ல சூப்பராக வந்துருக்குது. நல்லா ஊதி வருது, நல்ல பெருசாக. ஓகே, நாங்கள் இந்த மிச்ச மாவை வேஸ்ட் ஆக்காமல் இதில் நாங்கள் தோசை சுடலாம் நாளைக்கு. ரெண்டா உளுந்து அரிசியும் பண்ணபடியாக இதில் ஒரு தோசை செய்யலாம். ஓகே, இப்போ சுசியம் செய்து முடிஞ்சுது. ஏன்னா நாங்கள் யாரும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்கேன்ட்டு. இப்படி சுசியம் வந்திருக்கேன்.
ஓகே, இன்றைக்கு உங்களுக்காக சுசியம் செய்தது. நீங்கள் சமைக்க வர மாட்டேங்க, சுசியம் செய்ய வர மாட்டேன்னு சொல்லி உங்களுக்கு டயர்டு. ஆனால் உங்களுக்கு செஞ்சு தந்திருக்குது. ஆனால் சாப்பிடுங்க. உள்ளுக்கு இருக்கிறதும் சத்து, அதே மாதிரி வெளியிலையும் வந்து சத்து. சொல்லுங்க, வெளியில வந்து உளுத்தமா நெய் மிக்ஸ் பண்ணிடுதான் அதனுடைய ஆரோக்கியம்.
ஓகே, கன நாளைக்கு அப்புறம் சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம் தானே.
சாப்பிட பார்த்தானே சொல்லணும்ப்பா, சாப்பிடாம எப்படி நீங்க சொல்லுவீங்க?
ஓகே ஓகே, நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கு. ஓகே,
கன நாளைக்கு அப்புறம் ஆ கேட்டு செய்திருக்கா, பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ம் ரைட்டு,
நல்லா தான் இருக்கு. அது வெளியில எப்படி இருக்கு? வெளிமா எப்படி இருக்கு?
இப்படி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்க.
ம் நல்லா இருக்கு.
ஹலோ நண்பர்களே, நீங்களும் செஞ்சு பாருங்க.
நீங்கள் ம்
இது வந்து உள்ளுக்கும் உள்ளுடனும் வந்து உண்மையாவே சத்து. அதே நேரம் வெளியில போட்ட உளு உளுந்து அரிசி எல்லாமே சத்து. அதில் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு. ஆனால் நான் வந்து சர்க்கரையை கொஞ்சம் குறைச்சி தான் போட்டேன், நான் கூட போட இல்லை. என்னடா சர்க்கரை தான் இங்கே ஆபத்தான ஒரு விஷயம். ஓகே, நன்றி. நீங்கள் எங்களுக்கு subscribe பண்ணுங்க. நன்றி, பாய்.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.